Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரை வாழ்த்துகிறோம். இந்த காலைதோறும் உடைய கிருபை புதிதாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இந்த நாளிலேயும் கூட நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சங்கீதம் பதினெட்டில் நம்ம ஏழா ஆறாவது வசனத்தை நம்ம வாசித்தோம்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். ஹல்லேலூயா. நமக்கு நெருக்கம் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. அந்த பதினெட்டாவது சங்கீதத்தில் அடை அந்த வசனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோன்னா அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்து. அப்போ எல்லா சத்துருக்கள் சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி சவுலின் கைக்கு நீங்களாக்கி மீட்கும் போது அவர் பாடின சங்கீதம் என்று சொல்லி பார்க்குறோம். அதில் ஆறாவது வசனம் என்னன்னா, எனக்கு உண்டான நெருக்கத்திலே. அந்த நெருக்கத்தில் நமக்கு நெருக்கம் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையவே கிடையாது. நமக்கு நெருக்கம் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது எல்லார் மித்தமும். இப்போ தாவீதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு வந்து குடும்பத்தார் மூலமாக நெருக்கம் வந்துச்சு, பெத்த பிள்ளை மே மூலமாக நெருக்கம் வந்துச்சு, குடும்ப மாமனார் மூலமாக நெருக்கம் வந்துச்சு. இப்படி பகைவர்கள் அவருக்கு தொடர்ந்து கொண்டே இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அப்போ அப்போ அந்த அந்த கால அந்த ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அவர் என்ன செய்கிறார்னா ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். எல்லா நெருக்கத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலை நம்மளாம் நிறைய நிறைய பேர் என்ன நினைப்போம்னா, ஒரு சோர்வான சூழ்நிலை நமக்கு வரும் பொழுது யார்கிட்டயாவது அதை நம்ம என்ன செய்வோம், ஷேர் பண்ணுறோம். அது அப்போனா நமக்கு என்ன செய்யும், கொஞ்சம் அவங்ககிட்ட எல்லாம் சொல்லி முடிச்சுட்டா கொஞ்சம் லகுவாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அந்த நெருக்கம் அந்த பாடு நம்மளை வந்து முழுசாக நம்மளை விட்டு போயிருக்காது, அது நம்ம கூடயே தான் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் தாவீது கற்றுக்கொண்டது என்னன்னா, மனுஷங்கிட்ட போய் நம்மளுடைய நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறபடினால நமக்கு நெருக்கமும் பாடுகளும் வரும் பொழுது அதை வந்து எங்கே போய் சொல்லணும் அப்படின்னா ஆண்டவரிடத்துல நமக்கு சொல்லணும். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் வந்து உலகத்தில் நம்ம இருக்கிற நாட்கள் வரைக்கும் நமக்கு நெருக்கமும் பிரச்சனைகளும் பாடுகளும் பின்தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அது பிற பிறந்த குழந்தை முதல்ல பெரியவங்க வரைக்கும் என்ன செய்யும், ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த நெருக்கமான சிச்சுவேஷனில் இவர் செஞ்சது என்னன்னு சொன்னால், கர்த்தரை நோக்கி நான் என்ன செய்தேன், க கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். அபயமிடுறதுனா சவுண்டா, அன்றே என்னை யார் விடுவிப்பா, நான் என்ன என்னுடைய சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி என்ன செய்கிறாராம், அபயமிடுகிறார். அபயம்னா அபாயமா, அதாவது அபாய ஒளி அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு பிரச்சனைக்குரியதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இவர் என்ன செய்கிறாரு, அந்த தன்னுடைய அந்த அந்த பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி பார்க்குறார். நான் என்ன செய்வேன், என்னுடைய சூழ்நிலை இவ்வளவா இருக்குதே, என்னுடைய ஜீவன் வந்து என்னது, ஜீவனை எடுக்கிறதற்கு ஒவ்வொரு நாளும் கண்ணிகளை வைத்து கொண்டு பகை பகைஞர்கள் என்ன செய்கிறாங்க, வகை தேடி திரிகிறார்களே என்று சொல்லி அவர் என்ன செய்கிறாராம், கூப்பிடுகிறாராம். கூப்பிடும் பொழுது கர்த்தர் விடுவித்தார். அந்த சூழ்நிலை தான் அவர் சங்கீதமாக எழுதுகிறார். அதே மாதிரி நூற்றி பதினெட்டு ஐந்தில் பார்க்கும்போது, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். ஹல்லேலூயா. அப்போ நம்ம மனிதர்களாக இருக்கிற நமக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது சிலர் நினைக்கிறாங்க, நம்ம ஆண்டவருக்குள்ள வந்துட்டு நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சுன்னா கர்த்தருடைய பிள்ளைங்களாக நம்ம இருந்தால் நமக்கு பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நம்ம பிறக்கும் பொழுதே என்னது, நமக்கு பிரச்சனைகள் இருக்குது, பாடுகள் இருக்குது, போராட்டங்கள், நன்மை தீமை எல்லாமே தான் இந்த உலகத்தில் கலந்துருக்கு. என்னன்னா கர்த்தரை அறிந்திருந்தோம்னா நமக்கு இந்த உலகத்தின் பாடுகளை கடக்கும் பொழுது நம்ம லெகுவாய் கடந்துருவோம். ஆனால் கர்த்தரை அறியாமல் இருந்தால் அந்த பாடுகளை நம்மளால நம்மளால் என்ன செய்ய முடியாது, கடக்கும் பொழுது நமக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும். சிலவங்களுக்கு வந்து அதை மேற்கொள்ளவே முடியாமையே போகிற சுச்சுவேஷன் வந்துடும். ஆனால் கர்த்தரை அறிந்த பிள்ளைங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் நம்ம ஊடாய் கடந்து போகும் பொழுது அவர் நம்மளோடு இருக்கிறபடினால நாம தான் இதை கடந்தோமான்னு நம்ம நினைப்போம். அவருடைய தூதுடைய சேனையை நமக்கு அனுப்பி ஆண்டவர் லெகுவாய் நம்மளை கடக்க பண்ணுகிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதை தாவீது நன்றாய் அறிந்திருந்தார். இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களில் எனக்கு வருகிற நிந்தனைகள், அவமானங்கள், போராட்டங்கள், சத்துருவின் எதிர்வல்லமைகள், மனிதர்களால் வருகிற தீமைகள் எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னா ஆண்டவர் தான். அவர் அறிந்திருந்தபடினால அவரை நோக்கி கூப்பிடுகிறார். நெருக்கத்திலே நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு நெருக்கம் இருக்கா? கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டங்களை கடக்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மளை விசாலத்தில் வைக்க வல்லவராய் இருக்கிறார். பதினெட்டு பத்தொன்பதை பார்க்கும்போது அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே என்னை நீங்க ரட்சியும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி அபயமிடும் பொழுது நம்மளுடைய நெருக்கம் பாடுகள் எல்லாம் நம்மை விட்டு அகன்று போயிடும். இந்த நாளில் யாராவது நெருக்கத்தில் இருக்கீங்களா? போராட்டத்தில் இருக்கீங்களா? இந்த சூழ்நிலை எப்போ என்ன மாறும், எப்போ எப்போ பார்த்தாலும் என்னை நெருக்கி கொண்டே இருக்கிறார்களே என்று சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அந்த நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி பாருங்க. நம்ம கூட இருக்கவங்க எப்போவுமே நமக்கு என்ன செய்வாங்க, நம்மளை ஒரு ஸ்டெப்பு வளரவே விட மாட்டாங்க. வள இவங்க வளர்ந்துட்டாங்கன்னா நம்ம நம்மளுடைய டிக்னிட்டி என்ன ஆகுறது, நம்மளுடைய பெயர் என்ன ஆகுறது என்று சொல்லி கூட இருக்கவங்களே நம்மளை என்ன செய்வாங்க, நமக்கு எதிரியாகவே நிற்பாங்க. அதற்கு காரணம் வந்து என்னன்னா, அந்த பொல்லாங்கன் வந்து அவங்கள ஏவி விட்டு நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேறவே விட மாட்டாங்க, ஊழியத்திலே நம்மளை முன்னேறவே விட மாட்டாங்க. அதுக்கு ஒரே சொல்யூஷன், நம்ம அவங்களை எதிர்த்து நிற்கிறத விட கர்த்தரிடத்துல போய் ஆண்டவரே நான் நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிட்டு அவரை அவரிடத்துல நம்ம சத்தமிட்டு அபயமிட்டோம்னா அவர் நிச்சயமாய் கேட்டு நம்மளை விசாலத்திலே வைப்பார். ஹல்லேலூயா. ஊழியத்தில் விசாலத்தில் வைப்பார், வேலை ஸ்தலத்தில் விசாலத்தில் வைப்பார். ஆண்டவர் வந்து நம்ம வந்து நம்ம படிக்கிற இடத்துல உங்களை விசாலத்தில் வைப்பார், குடும்பத்தில் உங்களை விசாலத்தில் கொண்டு வந்து வைப்பார். ஆண்டவர் வந்து என்ன செய்வார், நம்மளை நோக்கி எப்போதும் அவர் என்ன செய்கிறார், பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் இந்த நாள் இந்த நாளில் யாரா யார் மூலமாவது நெருக்கப்பட்டு கொண்டிருக்கீங்களா? ஒருவேளை குடும்ப சொந்த குடும்பத்தினரே உங்களை நெருக்கி எப்படியாவது கீழே தள்ளி ஒரு தெள்ளு பூச்சியை போல நசிக்கிறணும்னு நினச்சிட்டு இருக்காங்களா? கவலைப்படாதீங்க. நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, தாவீது செஞ்சது போல நம்மளும் ஆண்டவரே நான் நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கேன், இந்த நெருக்கத்திலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுவோம். இந்த பாடுகள் எப்போ என்னை விட்டு போகும் என்று சொல்லி நீங்கள் கதறிக்கொண்டிருக்கீங்களா? இயேசு கிறிஸ்து கூட அந்த கெத்செமனே தோட்டத்தில் அவரால் அந்த பாடுகளை சகிக்க கூடாமல் பிதாவை நோக்கி ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று சொல்லி அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளில பாடுகளை சுமக்க முடியாம நெருக்கத்தில் நீங்கள் மனிதர்களால் நீங்கள் துன்புறுத்தப்பட்டு பிசாசு வந்து அவங்கள பலவிதத்தில் ஏவி விட்டு நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து விசாலத்தில் வைக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோமே சப்பா. இந்த நாளிலேயும் கூட கர்த்தாவே அப்பா, நெருக்கத்திலையும் பாடுகளிலும் நிந்தனைகளிலும் போராட்டங்களையும் அவமானத்தில் இருக்கிற பிள்ளைகளை உங்கள் அன்பு கரத்தில் கொடுத்து செபிக்கிற ஐயா. மனிதர்களால் வருகிற பாடுகள் அவர்கள் எழுந்திருக்க முடியவில்லை ஆண்டவரே, முடியவில்லை அப்பா. அப்படி இருக்கிற பிள்ளைங்களை ஒரு நிமிஷமா நீங்கள் கண்ணோக்கி பாருங்க. பார்த்து அவங்களை விசாலத்தில் வைக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உங்களுடைய பரலோகத்தின் செக்கினா மகிமை இறங்கி அவங்களுடைய மகிமையின் மேகம் அவங்களை மூடிக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நான் உன்னை தாங்குவேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன் சொன்ன தகப்பன் உம்முடைய பிள்ளைகளை விசாலத்தில் கொண்டு வருவீராக. ஹல்லேலூயா. இவர்களை நெருக்கிற நிந்தனைகளிலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுவீராக ராஜா. உம்முடைய அன்பின் பிரசன்னம் அவர்களை ஆளுகை செய்து வழி நடத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, S N R பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.